ஐயாவை எப்ப பார்க்க வரும்போதும் கொஞ்சம் பழம் எதுவும் வாங்கிட்டு வந்து ஐயாவுக்கு கொடுக்கறது உண்டு. அப்படி வாங்கிட்டு வரும்போது ரெண்டு பேரும் சாப்பிடும் போது இந்த ஆரஞ்சுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாரு. ஐயா நீங்களே சொல்லுங்க.
இது ஐயா ஆரஞ்சுன்னு பேர் வச்சது?
உண்மையே தெரியாதுங்க, எனக்கும் தெரியாது உங்களுக்கும் தெரியாதுன்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க ஐயா.
நீங்க சொல்லுங்க ஐயா.
ஐயா எனக்கு அதுதான் சொல்லணும், ஆரஞ்சுங்கிறது வண்ணத்தோட பேரா பழத்தோட பேர்னா எனக்கு தெரியாதுங்க ஐயா.
ஆரஞ்சு ஆரஞ்சு பதினொன்னு ஐயா. பதினோரு சொலை இருக்கணும் ஐயா.
ஆரஞ்சு பதினொன்னு
அதுல பிரிச்சா
பிரிச்சா பதினொன்னு இருக்கணும்.
ஆரஞ்சுல.
பதினோரு சொலை இருக்கணும். அதான் ஆறு அஞ்சு பதினொன்னு பிரியா தமிழ்ல
இருந்தா ஆறு அஞ்சு பதினொன்னு தமிழ்ல ஐயா இருக்குமா?
இருக்குய்யா. இருந்த வயசுலையும் நான் சொல்றேன்.
ஆனா நான் இது வரையும் நோட் பண்ணதே இல்லை அந்த மாதிரி.
ஒரு பந்தயம் கட்டி நான் ப நூறுரூவா பணம் வாங்கியிருக்கேன் ஐயா. அதுக்கு
ஐயா இது வரைக்கும் எனக்கு இப்படி ஒரு டெபினேஷன் தெரியாதுங்கய்யா.
சொல்ல என்னங்க ஐயா, நல்லா பிரிச்சு ஒன்று ஒன்றா என்னங்க
ஆ அதாங்கய்யா. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்னுங்கய்யா. என்னங்க உண்மையாவா?
உண்மையா?
ஆ இவ்வளவு நாள் எனக்கு தெரியாதுங்க.
எனக்கும் தெரியாது.
ஆறு அஞ்சு சேர்ந்ததுதான் பதினொன்னு நம்பர் தெரியும். ஆனா இந்த ஆரஞ்சுக்கு இப்படி ஒரு விளக்கம் இருக்குன்னு எனக்கு தெரியாதுங்கய்யா. விளக்கம் கொடுத்ததுக்கு நன்றி. உங்களுக்கு இது வரைக்கும் தெரியாதுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.